ஹலோ உறவுகளே, எனக்கு தெரிஞ்ச காசியை பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன் நான் உங்களுக்கு. காசி வந்து எங்கே இருக்குன்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வாரணாசி அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்டில் தான் இந்த காசி கோவில் வந்து இருக்குது. காசியில் வந்து இயல்பாகவே எப்போவுமே கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும். இதில் ஆடி மாதம் வந்து நீங்கள் வந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் காசிக்கு வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா மண்டே அன்னைக்கு காசிக்குள்ளே சாமி கும்பிட போகிற மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்கள் மண்டேவை தவிர்த்து திங்கட்கிழமையை விட்டுட்டு மற்ற கிழமைகளில் போனீங்கன்னா கொஞ்சம் நார்மலாக இருக்கும். அதுவும் ஆடி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா காவடி எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம எப்படி முருகருக்கு வந்து ஒவ்வொரு ஊரில் வந்து ஒவ்வொரு மாதம் காவடி, ஒரு ஊரில் கார்த்திகை மாதம் எடுப்பாங்க, ஒரு ஊரில் ஆடி மாதம் எடுப்பாங்க. அது மாதிரி இங்கே வந்து காசியில் வந்து எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதம் வந்து காவடி எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் நம்ம முருகருக்கு எடுக்கிற மாதிரி காவடி எடுக்க மாட்டாங்க. இவங்க வந்து கம்பில் தான் காவடிக்கு வந்து ஒரு சில துணிகள்லாம் ரெட் கலரில் கட்டி அலங்காரம்லாம் பண்ணி அவங்க இருக்கிற இடத்துலேருந்தே அந்த கம்பை வந்து தூக்கிட்டு வருவாங்க. இங்கே வந்து இது அந்த கம்பை தான் வந்து காவடின்னு சொல்கிறாங்க. இந்த ப இந்த டைமிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூனில் ஜூன் ஜூலையில் இங்கே வந்து ஜூன் ஜூலை ஆகஸ்ட் இந்த டைமிங்கில் வந்து இங்கே மழைக்காலம். இந்த தடவை வந்து ஜூனில் வந்து கொஞ்சம் நார்மலாக இருந்தது. ஜூலையில் பார்த்தீங்கன்னா சரியான மழை, காசிக்கு உள்ள முழங்கால் அளவுக்கு தண்ணி, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுச்சி. நீங்கள் வந்து காசிக்கு வரணும்னு பிளான் பண்ணிங்கன்னா அந்த மழை காலத்தையும் விட்டுருங்க, ஆடி மாதத்தையும் விட்டுருங்க. தமிழ்நாட்டிலேருந்து வர்றோம், வந்துட்டு நம்ம வந்து அந்த கங்கையில் குளிக்காமல் போகக்கூடாது. காசிக்கு வந்து பெரியவங்க தான் வரணும்னு இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் வந்து முன்னாடி முன்னோர்கள் காலத்துலேருந்தே காசிக்கு வந்து பெரியவங்க தான் போகணும், ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் போகணுன்னே சொல்லி இது பண்ணிட்டாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் காசிக்கு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் போகிறாங்க. காசிக்கு ஒரு தடவை தான் போகணுன்னு இல்லை. இங்கனக்குள்ளே பக்கத்தில் இருக்கிறவங்க ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம எப்படி ஒரு முருகர் கோயிலுக்கு சிவன் கோயிலுக்கு போவோமோ அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்கோ அப்போல்லாம் போகிறாங்க. ஆனால் நம்ம இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு மனிதரும் கண்டிப்பாக காசிக்கு போயே ஆகணுமா, அப்படி போயினா தான் நம்மளோட பிறவி வந்து முழுமையடையுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் தயவு செய்து பெரியவங்க தான் போகணும் அப்படிங்கிறத வந்து இனிமேல் விட்டுருங்க. நார்த் இந்தியா வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நானும் அப்படித்தான் நினைத்தேன். ஆனால் இப்பொழுது அந்த எண்ணம் எனக்கு இல்லை. இங்கே கூட ஒரு ஃபேமிலி, தமிழ் ஃபேமிலி சொல்லுவாங்க, இல்லை எங்கள் வீட்டில் எங்கள் அம் ஒரு பொண்ணு இப்போ தான் மேரேஜ் ஆகி வந்திருக்கிறா, ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு, பேபி இல்லை. அந்த பொண்ணு சொல்லுவாள், இல்லைக்கா எங்கள் அம்மாலாம் காசிக்கெலாம் நீங்கள் போக வேண்டாம், அயோத்தியா மட்டும் போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் அந்த பொண்ணு, நான் அப்போ சொல்லுவேன் அந்த பொண்ணுகிட்ட, அப்படிலாம் இல்லைடா, காசிக்கு யாருனாலும் போகலாம், நம்ம ஊரில் முன்னாடி காலத்துலேருந்தே அப்படியே சொல்லிட்டாங்க.
அதனால நீ அதை நினைக்காத, உனக்கு வாய்ப்பு கிடைச்சா நீ போயிட்டு வா அப்படின்னு நான் சொல்லுவேன். அதனால யாருனாலும் எந்த வயதினர்னாலும் வரலாம். வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்போது மனித பிறவியாக பிறந்த நாம் வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தெய்வத்தையும் ஒவ்வொரு நாள் நமக்கு பார்க்க கொடுத்து வைத்திருக்கும். காசிக்கு வரும் வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக ஒரு நாள் நீங்களும் வந்து சாமி கும்பிட்டுட்டு போங்க. காசியில் வந்து முக்தி அடைகிறவங்களுக்கு வந்து சிவபெருமானே வந்து அந்த பிரணவ மந்திரத்தை வந்து காதில் சொல்வார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால தான் காசியில் வந்து முக்தி அடைகிறவங்களுக்கு வந்து மறுபிறவி கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை வந்து நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதர் ஸ்டேட்டில் other north India other state தான். ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு இது ஒரு பெரிய சவாலாக இருக்கும். லாங்குவேஜ் பிரச்சனை இருக்குது. அதனால் நீங்கள் அதெல்லாம் எதையும் யோசிக்காதீங்க. டேரெக்டாகவே சென்னையிலேருந்து ட்ரெயின் இருக்குது, வந்து சாமி கும்பிட்டுட்டு இங்கே வந்து தனியாக வர்றவங்களுக்கு வந்து ரூம் அவைலபிள் இல்லை. அதாவது நீங்கள் ஒன்று ரெண்டு பேராக மூணு பேராக சேர்ந்து வரணும், இல்லை ஃபேமிலியாக வரணும். தனியாக வந்து நீங்கள் ரூம் கேட்டிங்க அப்படின்னா காசியில் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நிறையா பேர் வந்து சூசைட் அட்டன் பண்ணிடுறாங்கிறனால. என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.